தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜியா இருக்க போறாரா, இல்லை என்றால் அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட போகிறாரா? இந்த குழப்பத்தில் தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசும் செந்தில் பாலாஜியும் மிக உச்சமான கட்டத்தில் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இன்னைக்கு நீதிமன்றம் ரொம்ப கடுமையாக சொல்லிட்டாங்க, ஏப்ரல் 9ஆம் தேதிக்குள்ள நீங்கள் அமைச்சராக தொடர்றீங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு. இதுக்கு இடையில அமலாக்கத்துறை இப்பொழுது டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அந்த சோதனையில அதை இன்றையோடு இடியினுடைய நடவடிக்கைகளுக்கு இன்றைக்கு வரைக்கும் தடை விதிச்சிருந்தாங்க. நாளைக்கு காலையிலிருந்து அந்த தடை கிடையாது, இடி நடவடிக்கை எடுக்கலாம்னு. இப்படி ஒரு நேரத்தில் இடையில செந்தில் பாலாஜி டெல்லிக்கு போயிட்டு வந்தது, சபரீசன் டெல்லிக்கு போயிட்டு வந்ததனுடைய விளைவாக தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு போடுது. என்ன வழக்கு போடுதுன்னா, இடி டாஸ்மாக ரைடு பண்ணது சட்டத்திற்கு புறம்பானது, இந்த சோதனையே சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு. இப்ப சமீபத்தில் வந்த செய்தி என்னன்னா, டாஸ்மாக் நிறுவனமும் ஒரு பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, டாஸ்மாக் மேலாளரையும் டாஸ்மாக் தலைமைச் செயலகத்தில் வேலை பார்த்த அந்த அதிகாரிகளையும் ஊழியர்களையும் மிகவும் தொந்தரவு செஞ்சாங்க அமலாக்கத்துறை, விதிகளுக்கு மீறி நடந்துகிட்டாங்க, எங்களை துன்புறுத்தினாங்க அப்படின்ற ஒரு பிரமாண பத்திரத்தையும் இப்ப தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது எதை காட்டுதுன்னா, இந்த இடி நாளைக்கு காலையிலிருந்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மறைப்பதற்கு, அதை மறைக்க, அதை ஒழிக்க அதுக்கான செய்யக்கூடிய வேலை தான் இந்த அரசுடைய வழக்கு, இந்த டாஸ்மாக்குடைய பிரமாண பத்திரம் இதெல்லாம். இப்ப இன்னைக்கு காலையில இந்த வழக்கு வருது. தமிழ்நாடு அரசு சொன்ன வழக்கு, இடி சட்டத்திற்கு புறம்பானதுன்னு சொன்ன வழக்கு வர்ற நிலையில அதை விசாரிக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்ச் அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் MS Ramesh, N Senthilkumar ரெண்டு பேரும் நாங்க இந்த வழக்கை விசாரிக்கலைன்னு விலகுறாங்க. இரண்டு நீதிபதிகள் இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்கிறேன்னு விலகுறாங்கன்னா அப்ப இது ஒரு திட்டமிட்ட நாடகமா இருக்கணும். அப்படி இல்லை என்றால் நீதிபதிகள் மிரட்டப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இல்லை என்றால் நிர்பந்திக்கப்படுகிறார்கள் அர்த்தம். அப்ப இந்த மாதிரி நேரத்துல ஏற்கனவே அரசு என்ன சொல்லுது, இடி அதோடைய சோதனையை சொல்லாமலே செஞ்சிருச்சு. எங்க ஒரு ரைடுங்கிறது, ஒரு சோதனைங்கிறது, ஒரு வருமான வரி சோதனை, ஒரு வணிக வரி சோதனை, ஒரு அமலாக்கத்துறையினுடைய சோதனை, இதெல்லாம் சொல்லிட்டு வர்றது இல்லைங்க. இப்ப குற்றவாளின்னு ஒருத்தனை தெரிஞ்சு அவனை பிடிக்க போறாங்க அப்படின்னா குற்றவாளியை கூப்பிட்டு சொல்லிட்டு போவாங்களா தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை? தம்பி நீ இருக்கிற இடத்துல இருப்பா, தம்பி எங்கன குழப்பா இருக்க, கொஞ்சம் லொகேஷன் அனுப்புப்பா, அப்படி நாங்க வந்து கூட்டிட்டு போய்க்கிறோம்பா அப்படின்னு சொல்லுவாங்களா? அப்ப அதற்கு இணையானதான இந்த விஷயம் இருக்கு.
அப்ப இது ஒரு பக்கம் அமலாக்கத்துறையினுடைய அந்த டாஸ்மாக் ரைடு, அது சம்பந்தமாக செந்தில் பாலாஜியுடைய கைது, இதெல்லாம் ஒரு பக்கம் நகண்டு போயிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் இன்னொரு பக்கம் ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு ஒரு தலைவலி இருக்குது பாருங்க. ஜூன் 2023 கைதாகி செப்டம்பர் 2024 ஜாமீன்ல வெளியே வந்தார் பாருங்க. இப்ப அந்த ஜாமீனை ரத்து செய்யவா இல்ல அமைச்சர் பதவியை வச்சுக்கவான்னு சொல்லி நீதிமன்றம் மிகப்பெரிய கேள்வியை தூக்கி வச்சிருக்கு. ஒன்னு அமைச்சர் பதவி, இல்லை என்றால் ஜாமீன் ரத்து. இதுல எப்படிப்பட்ட முடிவை tamilnadu அரசும் சரி செந்தில் பாலாஜியும் எடுக்க போறாங்க? ஏன்னா நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீதிமன்றம் பொதுவாக வந்து செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அனுப்பல. செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அனுப்புனா செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் ஆஜராகலாம். ஆனால் tamilnadu அரசுக்குத்தான் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குது. என்ன கொடுக்குதுன்னா, அவர் அமைச்சராகவே நீடிக்கிறாரா அப்படின்னா tamilnadu அரசு தான் பதில் சொல்லணும். அதற்கு பதிலாக செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் போய் நிற்க கூடாது. அதைத்தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. நாங்க நோட்டீஸ் கொடுத்தது tamilnadu அரசுக்கு. பொதுவா பெயில் எதுக்காக கொடுத்தோம்? நெடுநாள் சிறையில இருக்கிறாரு ஒரு காரணம். இன்னொன்னு, ட்ரையல் கமெண்ட்ஸ் ஆகிறது எப்பன்னு தெரியல, அது ஆகுமா ஆகலையாங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு நிர்ணயம் இல்லை, ஒரு காலக்கெடு இல்லாம இருக்கு, அது ஒண்ணு. இந்த ரெண்டையும் தாண்டி பெயில் கொடுக்கும் போது அவர் அமைச்சரா இல்லை, ஆனால் சிறைக்குள்ள அவர் அமைச்சராக தான் இருந்தாரு. ஆனால் அதை எடுத்தாங்க. எடுத்தாதான் நீங்க வெளியே போக முடியும், நீங்கள் அமைச்சராகவே தொடர்ந்தால் நீங்கள் வெளியே போகவே முடியாதுன்னு சொன்னோனையா அமைச்சர் பதவியிலிருந்து அவர் வெளியே வந்தார். அப்ப அமைச்சரா இல்லாத போதுதான் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டது. ஆனால் வெளியே வந்தோடனே அவர் அமைச்சர் ஆயிட்டார். இப்ப புரியுதா சட்ட சிக்கல்? அமைச்சராக தொடர்வதில்லை, அமைச்சர் பதவியிலிருந்து அவரை நீக்கிய பிறகுதான் ஜாமீன் கிடைக்குது. ஆனால் வெளியே வந்தோடனே அவர் அமைச்சராகிறார்னா அப்ப இதுல சிக்கல் வருது. அப்ப ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு மேல நான் வர்றேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பு சொல்றப்ப நீதிபதிகள் மிக கடுமையா சொல்லியிருக்கிறாங்க. செந்தில் பாலாஜியினுடைய நோக்கத்திற்கு செந்தில் பாலாஜியினுடைய நேரத்திற்கு ஏற்ற மாதிரி அப்படிலாம் செய்ய முடியாது. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அது மாதிரிதான். உச்சபட்சமா ஏப்ரல் 9ஆம் தேதி இந்த விளக்கத்தை நீங்க கொடுக்கணும்னு ஒரு கொஸ்டின் வச்சிருக்குது. இவ்வளவு கேள்வி கேட்கக்கூடிய நீதிமன்றம் இன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் குமார் ஏன் கைது செய்யப்படாமலே இருக்கிறார்? tamilnadu காவல்துறை கையாலாகாத காவல்துறையா அப்படிங்கிற கேள்வியை ஏன் கேட்கல? ஒரு அசோக் குமார்ங்கிறவரை ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலாக தேடிக்கொண்டிருக்கிறது தனிப்படை என்று சொல்லுவதை இந்த நீதிமன்றங்களும் இந்த நீதிபதிகளும் இந்த சட்டமும் அனுமதிக்குதா? இது மட்டும் கிடையாதுங்க, எண்ணற்ற பிரச்சனைங்க நாட்டில். இது ஒரு பிரச்சனையாங்க. குற்றம் செஞ்சிருந்தா குற்றம் செஞ்சவனை தூக்கி உள்ள வைங்க. சட்டத்துக்குள்ள இருக்கிற ஓட்ட உடசலுக்குள்ள எல்லாம் உள்ள பூந்து தப்பிக்க முயற்சி பண்றது. எவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு அன்றாடம் அன்றாடம் எத்தனை பிரச்சனைகள் தெரியுமா? இன்று நடந்த பிரச்சனை, வாணியம்பாடிக்கு பக்கத்துல ஒரு அரசு பேருந்து, ஒரு அம்மாவும் மகளும் பேருந்து நிலையத்தில் நிக்கிறாங்க. புள்ள பரீட்சை எழுதுறதுக்காக நிக்குது, பஸ்ல ஏறுறதுக்காக. வா, அந்த பேருந்து அரசு பேருந்து அந்த நிறுத்தத்திலே நிக்காம போகுது. அந்த குழந்தை ஓடுறா ஓடுறா. இந்த பேருந்தை விட்டுட்டா வேற பேருந்து இருக்காதே, இந்த பேருந்தை விட்டுட்டா தேர்வுக்கு நேரம் ஆயிருமே, உள்ள விட மாட்டாங்களே. அந்த பிள்ளை ஒரு 12ஆம் வகுப்பு தேர்வு எழுத பிள்ளையா கூட இருக்கலாம், எந்த தேர்வா இருக்கட்டுங்க. அப்ப இந்த பேருந்து ஓட்டுநர் நடத்துனருக்கெல்லாம் என்ன ஒரு மனநிலை தெரியுமா? நீ ஓசிக்கு தானே வர்ற, நீ இலவசமா தானே அந்த பஸ்ல வர போற. நான் கேட்கிறேன், அந்த ஓட்டுநர் நடத்துனருடைய அவங்க சொந்த பேருந்தா இது? நீங்க நினைச்சா நிறுத்துறதுக்கு, நினைச்சா நிறுத்தாம போறதுக்கு மக்களுடைய வரி பணத்துல நீங்க சம்பளம் வாங்குறீங்க. நிறுத்தாம இன்னைக்கு போய் அதை ஒரு காணொலியா ஒருத்தர் எடுத்து இதை காவல்துறையோ இல்லை என்றால் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய சோதகர்களோ அந்த சோதனை செய்யக்கூடியவங்களோ அவங்க கண்டுபிடிக்கல. பொதுநல விரும்பி ஒருத்தர் அதை காணொலியா எடுக்கிறான். எடுத்து போட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு அரசு வந்து அந்த ஓட்டுநரையும் நடத்துனரையும் பணி இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையில இன்னைக்கு அரசு எந்திரங்கள் இயங்கிக் கொண்டிருக்குதுன்னு பாருங்க. இங்க திருநெல்வேலி பக்கத்துல சங்கரன் கோயில் பக்கத்துல திருவேங்கடம்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல அரசு பள்ளியில 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனை பட்டியலினத்தை சேர்ந்த மாணவன் என்பதனால அவனை தரக்குறைவாக சாதி பெயரை சொல்லி ஒரு ஆசிரியர் அடிச்சிருக்கிறான். அடினா உங்க வீட்டு எங்க வீட்டு அடி இல்ல, சங்க பிடிச்சு தூக்கி பெரம்பால கை கால்லாம் அடிச்சு கை மணிக்கட்டே ஒடிஞ்சிருச்சு. இதை பார்த்த இன்னொரு கணிதாசிரியர் ஓடி வந்து ரெண்டு பேருக்கு நடந்த சண்டை நடந்தா எப்படி விலக்கி விடுவாங்களோ அப்படி விலக்கி விட்டுருக்கிறார். இத்தனைக்கும் அந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்கான ஆசிரியர் அவர் கிடையாது, அவர் 11ஆம் வகுப்புக்குரிய ஆசிரியர். ஒரு சாதி வெறி பிடித்தவனை, ஒரு சாதி வெறி பிடித்த நாய அங்க ஆசிரியரா வச்சிருக்கிறான். இதுல பெரிய ஒரு நகைச்சுவை என்ன தெரியுமா? அவன் இதற்கு முன்னால் ஏகப்பட்ட தடவை இந்த மாதிரி தாழ்த்தப்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பிள்ளைகள் மீது இப்படி வெறி கொண்டு தாக்கியிருக்காங்க. இதை விட மிகப்பெரிய கேவலம் என்ன தெரியுமா? சம்பவம் நடந்து 7 நாட்கள் ஆகி இன்னைக்கு வரைக்கும் கைது செய்யல அவனை. அப்படி என்றால் இந்த அரசும் இந்த அரசு துறையும் இந்த கல்வித்துறையினுடைய அதிகாரிகளும் இந்த கல்வித்துறையுடைய அமைச்சரும் என்ன சொல்ல வர்றாரு? அப்படித்தான் சாதிய தீண்டாமையை நாங்கள் பள்ளிக்கூடங்களே ஆசிரியர்களை வைத்து செய்வோம் அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்ல வர்றாரா? இல்ல கல்வித்துறை அதிகாரிகள் அதை சொல்ல வர்றாங்களா? இப்படி இப்படி தினம் தினங்க இவங்க வழக்கு, இவங்க உள்ள போறாங்களா வெளியே போறாங்களா, இவனுக்கு அமைச்சர் பதவி இருக்க போகுதா இல்லையா, இதையெல்லாம் தாண்டி அன்றாடம் பார்க்கக்கூடிய செய்திகள் என்பது இந்த அரசை எப்படா புறந்தள்ளுவோம், எதை கொண்டு அடிச்சா இவங்களை விரட்டுவோம்னு மக்கள் வெதும்பி நிற்கிற காலங்களாக இருக்குது. அந்த காலத்திற்கு ஏற்ப மக்கள் தங்கள் கடமையை, தங்களுடைய ஜனநாயக கடமையின் மூலமாக இவர்களை வெளியேற்றுவார்கள் என்பது மட்டும் நிச்சயம்.
நன்றி, வணக்கம். இது முத்தமிழ் முரசு. முத்தமிழ் முரசை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகுந்த ஆதரவை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறது முத்தமிழ் முரசு. நன்றி, வணக்கம். முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.